ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சந்தியா. எனக்கு தற்போது வயது 47. எனக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கிறார்கள். என் கணவர் பிரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். நானும் MSc படிச்சிருக்கேன். இங்கு நான் பகிரப்போவது என் மனதை மிகவும் டிஸ்டர்ப் செய்த ஒரு விஷயத்தை தான். தற்போது வயது வித்தியாசமின்றி காதல் மலர்கிறது. தற்போது மிடில் ஏஜ் பெண்களுக்குள் தவறான உறவுகள் வைத்துக் கொள்ளும் எண்ணத்தை தூண்டுகிறது. அதற்கு காரணம் கணவனின் அணுகுமுறைதான். திருமணமான புதிதில் கண்டுகொள்ளும் கணவன், அதாவது ஊடலும் உரசலுமாக சிறப்பாக செயல்படும் கணவன் போக போக சோர்வடைந்து விடுகிறான். ஆனால் பெண்களுக்கோ வேறு மாதிரி எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. இப்படித்தான் சில நாட்களுக்கு முன்பு திருமண வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலானது. இது நம் நாட்டில் நடந்ததுதான். சிக்கந்தர் என்பவருக்கு இளம்பெண் ஒருவருடன் திருமணம் நடந்துள்ளது. ஆனால் சிக்கந்தரின் மனைவி திடீரென இறந்துவிட்டார். எனினும் மாமியார் வீட்டிலேயே சிக்கந்தர் தங்கியிருந்த நிலையில் நாட்கள் செல்ல செல்ல ஒரே வீட்டில் தனிமையில் தவித்து வந்தவருக்கு மாமியார் மீது ஆசை ஏற்பட்டிருக்கிறது. மாமியாருக்கும் சிக்கந்தர் மீது ஆசை இருந்திருக்கிறது. இந்த நிலையில் ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத போது மாமியார் சிக்கந்தருக்கு உணவு பரிமாறி இருக்கிறார். அப்போது சிக்கந்தர் தன் மாமியாரிடம் ஆசையை வெளிப்படுத்த வெக்கத்தில் மாமியார் முகம் சிவக்க அன்று முதல் மாமியாருடன் சிக்கந்தருக்கு நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. இதுவே நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. இதனால் இவர்கள் இருவரும் யாருக்கும் தெரியாமல் கணவன் மனைவி போலவே வாழத் தொடங்கியிருக்கிறார்கள். இவர்களின் நடத்தையில் உறவினர்களுக்கு சந்தேகம் எழுந்ததால் நேரடியாகவே கூப்பிட்டு விசாரித்திருக்கிறார்கள். அப்போது இருவருமே தங்களுக்குள் உறவு உள்ளதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார்கள். உடனே உறவினர்கள் அனைவரும் ஊர் பஞ்சாயத்தை கூட்டி ஊர் பெரியவர்கள் முன்னிலேயே இவர்களுக்கு திருமணத்தையும் நடத்தி வைத்தார்கள். கிராமத்தினர் முன்னிலையில் மருமகன் முகம் முழுக்க மகிழ்ச்சி பொங்க மாமியாருக்கு தாலி கட்டினார். இதில் ஹைலைட் என்னவென்றால், ஊர்க்காரர்கள் தங்களை ஒன்று சேராமல் பிரித்துவிடக்கூடாது என்பதற்காக மாமனாரும் மருமகனும் ஏற்கனவே நீதிமன்றத்திலும் பதிவு திருமணம் செய்து வைத்திருந்தார்கள். இந்த கல்யாண வீடியோ தான் இணையத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இது எவ்வளவு பெரிய அவமானம், கேவலம். ஒரு சிலர் இப்படி வெளிப்படையாகவே உண்மையை சொல்லி திருமணம் செய்கிறார்கள் என்றாலும் சிலர் வீட்டை விட்டு ஓடிப்போய் குடும்பத்துக்கு தீராத அவமானத்தையும் ஏற்படுத்தி விடுகிறார்கள். இப்படித்தான் சில நாட்களுக்கு முன்பு புது மாதிரியான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இளம் பெண் ஒருவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த இளைஞருக்கும் கடந்த ஜூன் மாதம் 17ஆம் தேதி திருமணம் நடந்தது. இரு வீட்டு பெற்றோர்கள் பார்த்து நிச்சயித்த திருமணம் இதுவாகும். மணமக்களின் முழு சம்மதத்தின் பேரிலேயே இந்த திருமணம் வெகு சிறப்பாக நடந்து முடிந்தது. ஆனால் ஜூன் 3ஆம் தேதி மணப்பெண்ணின் அம்மாவும் மாப்பிள்ளையின் அப்பாவும் வீட்டை விட்டே ஓடிவிட்டார்கள். இதனால் இரு குடும்பத்தினருமே அதிர்ச்சியில் உறைந்தனர். இதற்கு என்ன காரணம் என்று ஆளுக்கு ஒரு பக்கம் ஆராய்ந்தார்கள். இவர்களை குறித்து விசாரித்தார்கள். அப்போதுதான் இவர்கள் இரண்டு பேருமே கடந்த 28 வருடங்களுக்கு முன்பே காதலர்களாக இருந்து வந்தார்களாம். ஆரம்பத்தில் நண்பர்களாக பழகி இறுதியில் காதலில் வந்து முடிந்துள்ளது இவர்களின் நட்பு. சந்தர்ப்ப சூழலால் இவர்களால் திருமணம் செய்ய முடியவில்லை. ஆனால் என்றாவது ஒரு நாள் இருவரும் ஒன்று சேர்வது என்று முடிவெடுத்தார்கள். இதற்காக வருடக்கணக்கில் காத்திருக்க துவங்கினார்கள். கடைசியில் இருவரும் சம்பந்திகளாக மாற முடிவு செய்துள்ளனர். இதற்காகவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதன்படியே திருமணத்தையும் நடத்தி வைத்துவிட்டு தற்போது எஸ்கேப் ஆகியிருக்கிறார்கள். இதில் ஹைலைட் என்னவென்றால், ஓடிப்போன மணப்பெண்ணின் அம்மாவுக்கு 35 வயது தான் ஆகிறதாம். அப்படியானால் கல்யாண பெண்ணின் வயது நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள்.
அதைவிட முக்கியமான விஷயம், ஓடிப்போன மணமகனின் அப்பாவுக்கு 10 குழந்தைகள் இருக்கிறார்களாம். ஓடிப்போன மணப்பெண்ணின் அம்மாவுக்கு 6 குழந்தைகள் இருக்கிறார்களாம். மொத்த பேரும் இப்போது கதிகலங்கி போயிருக்கிறார்கள். கடந்த 17ஆம் தேதி திருமணமான புதுமண தம்பதியினர் இப்போது ஓடிப்போன புது ஜோடியை தேடிக்கொண்டிருக்கிறதாம். இப்படி பல பேர் தன் மகளுக்கு மகனுக்கு மற்றும் உறவுகளுக்கு ஏற்படும் அவமானங்கள், வேதனைகள் எதையும் கண்டு கொள்ளாமல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள். மருமகன் மாமியாருடன் உறவு, மருமகள் மாமனாருடன் உறவு என்று இப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட சில பேர் அது போன்ற உறவில் இருப்பீர்கள். நம் நாட்டை பிற நாட்டினர் மதிக்க மிக முக்கிய காரணம் நம்முடைய கலாச்சாரம்தான். ஆனால் அதன் நிலையோ தற்போது பரிதாபமாக உள்ளது, குறிப்பா வடநாட்டில். இதற்கு மிக முக்கிய காரணம் சினிமா, சீரியல், வெப் சீரிஸ் தான். நானே ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன். அதில் தனிமையில் இருக்கும் மாமியாருக்கும் மருமகனுக்கும் எப்படி உறவு உருவாகிறது என்பதை அப்பட்டமாக காட்டியிருப்பார்கள். அதில் ஏதும் தவறு இல்லாததைப் போலவே காட்டியிருப்பார்கள். நாமும் இது போன்ற உறவு வைத்துக் கொண்டால் என்னதான் தவறு என்பது போல தோன்றிவிடுகிறது. அதுவும் சோசியல் மீடியாவில் வரும் வீடியோக்களில் சொல்லவே வேண்டாம். பசங்க மற்றும் பொண்ணுங்க மனசை கெடுத்து அவர்கள் மனதில் தவறான எண்ணங்களை உருவாக்கி இளம் தலைமுறை எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிலும் பீச்சிலும் பொது இடங்களிலும் குறிப்பாக நியூஸ் பேப்பரில் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி இது போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்த முடியுமா என்ற கேள்விக்கு நிச்சயம் பதில் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இது போன்ற உறவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் பார்வையில் இது சரியா தவறா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். சீரழியும் கலாச்சாரத்தை தடுக்க முடியுமா?